ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகாளய பட்சம் அது வந்து எப்போ ஆரம்பிக்குது, அது வந்து எத்தனை நாள் இருக்கும், நம்ம மகாலய பட்சத்தில் வந்து நம்ம விரதம் இருந்து நம்ம எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், நம்ம அந்த பதினைந்து நாட்கள் வந்து நம்ம செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம அந்த பதினஞ்சு நாட்கள் எப்படி வழிபாடு பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பரணி தீபம்னா என்னன்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் எல்லோரும் Thilaksmani YouTube channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாளய பட்சம் என்பதன் விளக்கம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு சிலவங்க வந்து மகாளய பட்சம் அப்படின்னா என்ன நமக்கு தெரியலையே, என்ன அந்த பதினைந்து நாட்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழப்பமாக இருக்காங்க. யாரும் அந்த குழப்பம் படாதீங்க, நான் உங்களுக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். மகாலய அமாவாசைக்கு முன்னாடி இருக்கிற அந்த பதினஞ்சு நாள் தான் நம்ம மகாலய பட்சம்னு சொல்கிறோம். அதாவது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு வருகிற பிரதம திதியில் தொடங்கி புரட்டாசி அமாவாசை வரை இருக்கின்ற பதினைந்து நாட்களை தான் நம்ம வந்து மகாலய பட்சம்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, முன்னோர்களே வழிபடக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம் தான் இந்த பட்சம் நம்ம சொல்கிறோம். மகாலய பட்சத்தை நம்ம சொல்கிறோம். பட்சம் அப்படின்னா வந்து பதினஞ்சு நாள் கொண்ட ஒரு கால அளவு. அதாவது வந்து பிரதம திதி தொடங்கி அமாவாசை வருகின்ற பதினஞ்சு நாட்களை குறிப்பது. மகாலயா அப்படின்னா பார்த்தீங்கன்னா கூட்டமாக வருதல் அல்லது ஒன்று சேர்ந்து வருதல் என்ற பொருள். இந்த காலகட்டத்தில் பித்ருலோகத்தில் இருக்க நம் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாக ஒரு ஐதீகம். இந்த மகாலய பட்சத்தில் பதினஞ்சு நாட்கள் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்ம கூடயே இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்துல தான் வந்து தர்ப்பணம், திதி, வழிபாடு முறைகளை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து மகாலய பட்சத்தின் பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பொதுவாகவே வழக்கமாக அமாவாசை வரும்லாங்க, அதில் வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தர்ப்பணம் கொடுப்பாங்க. தர்ப்பணம் எப்படி செய்வாங்கன்னா, யாருக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்குறாங்களோ அவங்களோட பேரை மட்டும்தான் சொல்லி தான் தர்ப்பணம் பண்ணுவாங்க. ஆனால் மகாலய பட்சத்தில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரையும் போய் சேரும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து தானம் தர்மங்கள் கண்டிப்பாக செய்யணும். எதுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம் தானம் கொடுக்கும் போது நம்மளுடைய முன்னோர்கள் நேரடியாக ஏற்று ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதனால தான் மகாலய பட்சம் வந்து ஒரு முக்கியமான காலகட்டமாக விளங்குகிறது. நாம் வந்து நம் முன்னோர்களை நினைத்து வழிபட்டால் பித்ரு தோஷத்திலிருந்து மீண்டு அவர்களின் ஆசையை வந்து முழுமையாக பெற முடியும். சிலவங்க சொல்லுவாங்க ஜாதகத்துலேருந்து பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த பதினஞ்சு நாட்களில் கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் வந்து திதி கொடுங்க. அப்படி இல்லாட்டி வந்து பதினஞ்சு நாளுமே வழிபாடு செய்யுங்கள். அவங்க அப்படி வழிபாடு செய்வதால் பித்ரு தோஷம் வந்து உங்களை விட்டு விலகி சென்றுவிடும்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா மகாளய பட்சம் ஆரம்ப நாட்கள் தாங்க பார்க்க போகிறோம். எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டு, அதாவது வந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தொடங்குதுங்க. பதினாலாவது நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்க சனிக்கிழமை. இந்த நாளுக்கு அடுத்த நாள் வருவது தான் மகாலய அமாவாசை என்றுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தான் இந்த மகாலய அமாவாசைன்னு சொல்லி சொல்கிறாங்க. எதெல்லாம் முக்கியமான அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை சொல்லுவாங்க, தை அமாவாசை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோடு இந்த ஆண்டு மகாலய பட்சம் திங்கட்கிழமையில் தூங்குவதும் மகாலய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில் அமைவதும் மிக மிக விசேஷமானதாகும். திங்கட்கிழமை என்பது வந்து சந்திரனுக்குரிய நாள். சந்திரன் தாய் வழி உறவுகளுக்கான கிரகமாகும். அதேபோல் ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதியான சூரியன் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகமாகும். அதனால் இந்த ஆண்டு மகாலய பட்சத்தில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவதும் முன்னோர்களுக்குரிய தர்ப்பணம் போன்றவற்றை கொடுப்பதும் நம்மளுடைய தாய் மற்றும் தந்தை வழி முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி பண்ணுறதுக்காக உதவும். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த மகாலய அமாவாசையில் வந்து கண்டிப்பாக கொடுக்க முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுத்துருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாலய பட்சம் அன்றைய தினங்களில் வந்து செய்யக்கூடியவை தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்து முன்னோர் வழிபாட்டை செய்து முடித்த பின்பு வழக்கம் போல் வந்து பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அந்த பதினாலு நாட்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அப்படி விரதம் இல்லாதவர்கள் வந்து அந்த மகாலய அமாவாசை அன்று கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுங்கள், விரதம் இருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடியவை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு நாட்களில் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்கள். அது ரொம்பவே நல்லது. ஒரு வேளையாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படி எனக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியலையா, அந்த மகாலய அமாவாசை அன்னைக்காவது நீங்கள் வந்து தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக தானம் பண்ணுங்க. வயதானவர்கள் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் இருப்பாங்களா, அவங்களுக்கு பார்த்து வந்து உடை உடைகள் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து தேவைகளை என்னன்னு கேட்டு அவங்களுக்கு வந்து பூர்த்தி செய்யலாம். அது வந்து மிக மிக பலனை தரும். இதை வந்து முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக இந்த மகாலய பட்சம் அந்த நாட்களில் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. அப்படி செய்ய முடியாதவங்க வந்து ஒருத்தருக்காவது இந்த பதினாலு நாளில் என்னைக்காவது ஒரு நாளாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. அது வந்து ரொம்ப சிறப்பு. பித்ரு தோஷம்லாம் நீங்கிறதுக்கு வந்து இது ஒரு வழி. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலய பட்சம் அன்றைய தினங்களில் வந்து செய்யக்கூடாத விதம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச காலத்தில் வந்து சுபகாரியம் எதுவும் நடத்தக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து மகாலய பட்சம் விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக நகம் முடி வெட்டக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடுவது போன்ற காரியங்கள் வந்து சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு முன்பு வந்து செய்து விடணும். அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் செஞ்சனா வந்து ஒரு பலனுமே கிடைக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடவே கூடாது. விரதத்திற்கு சமைக்கும் உணவுகளில் நிச்சயமாக வெங்காயம் பூண்டு சேர்க்கவே கூடாது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பதியர்கள் வந்து உடலுறவில் ஈடுபடக்கூடாது, வீடு வாகனங்கள் ஆடைகள்லாம் வாங்கக்கூடாது, புதிய வீட்டிற்கு குடி போகவும் கூடாது. நம்ம நமக்கு தான் ஆடை வாங்கக்கூடாது, தானம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஆடை வந்து நிச்சயமாக வாங்கி தானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாபரணி பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்போ வருதுன்னு பார்க்க போகிறோம். அது வந்து இந்த பதினாலாம் பதினாலு நாள் காலகட்டத்தில் வந்து பன்னிரெண்டு ஒம்பது வந்து மகாபரணி வருது. அன்னைக்கு வந்து நம்ம மிச்ச நாட்கள்லாம் அன்னதானம் பண்ண முடியலைன்னு நினைக்கிறவங்க வந்து இந்த தேதியில் கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது, மிக மிக சிறப்பு. இந்த மகாபரணி என்பது வந்து யமதர்மனை வணங்குற நாளை தான் இதை வந்து மகாபரணின்னு சொல்லுவோம். யமதர்மனை வணங்கி நம்மளுடைய முன்னோர்கள் ஏதாவது தவறு செய்தால் அவர்களை மன்னித்து, அவர்கள் ஏதாவது துன்பப்பட்டு இருந்தால் அவர்கள் துன்பத்திலிருந்து வேதனையிலுமிருந்து விடுதலை ஆக்கி தாங்கன்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து யமதர்மனை வழிபடுறது நாள் தான் இந்த மகாபரணி. தீபம் ஏற்றணும்ல, எங்கே ஏற்றணும் இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க இருக்காங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து பதினாலு நாள் விளக்கேற்றி சாமி கும்பிட்றோம்லாங்க, அதிலே நீங்கள் சாமி கும்பிட்டு வழிபட்டுக்கலாம். நம்ம அப்படி வழிபடும் போது வந்து யம தர்மனை நினைத்து வந்து வழிபடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாபரணி அன்று வந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்பவே விசேஷமானது. முடிஞ்சவங்க பக்கத்தில் கோயில் இருந்தால் கோயிலில் போய் யம தர்மனை நினைத்து வழிபட்டுட்டு மகாபரணி தீபத்தை வந்து ஏற்றுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மகாளய பட்சம் அன்று வந்து காகம் மற்றும் பசுவிற்கு என்ன கொடுக்கலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பசுவிற்கு பார்த்துடுவோங்க. பசுவுக்கு கண்டிப்பாக அகத்திக்கீரை கொடுங்கங்க. மகாளய பட்ச காலத்தில் பசுவிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது, நல்ல பலனை கொடுக்குங்க. உங்களால் எவ்வளோ அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. டெய்லி இந்த பதினாலு நாட்களும் வாங்கி கொடுக்கலாம், ரொம்பவே சிறப்பானது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காகத்திற்கு எள்ளு கலந்த உணவு வைப்பது வந்து மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதியவர்களுக்கு உணவு அளிப்பது, பராமரிப்பது, அவர்களுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்து கொடுப்பதும் நல்ல பலன் கிடைக்கும். அப்படி வந்து யாருக்கும் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக தெரு நாய்க்காவது கண்டிப்பாக சாப்பாடு வைங்க. ஏன்னா நம்மளுடைய பித்ருக்கள் முன்னோர்கள் வந்து எந்த வடி எதில் எந் எப்படி வருவாங்கன்னே சொல்ல முடியாது, எது மூலமாகவும் வரலாம். அதனால் நம்ம வீட்டுக்கு வர்றதை வந்து விரட்டாமல் எதுக்கு நான் நாய் தெரு நாய்களுக்கு உணவளிப்பது மிகவும் சிறந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரியும் தெளிவாக மனசில் பதிகிற மாதிரி இருக்கிற மாதிரி தான் அந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பார்த்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இது போல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும்னா நம்மளோட Thilaksmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.